நிலவுக்கே போன மனிதனால் பூமியில் உள்ள இந்த இடத்திற்கு மட்டும் போகவே முடியாதாம். அப்படி அங்கு என்ன இருக்கு? மனிதன் நிலவு, செவ்வாய் கிரகத்துக்கே சென்ற மனிதனால் பூமியில் போக முடியாத இடம் ஒன்று இருக்கிறது. அதன் பெயர்தான் challenger deep. பூமியை விட்டு பல லட்சம் கிலோமீட்டர் தொலைவு நோக்கி சென்று காலடி பதித்துவிட்ட மனிதனால் பூமியில் உள்ள ஓரிடத்திற்கு மட்டும் செல்லவே முடியவில்லை. இப்படி பூமியில் மனிதன் காலடி பதிக்க முடியாத இடம்தான் அந்த challenger deep. இது உலகின் மிக ஆழமான கடற்பகுதி. கடலின் சராசரி ஆழம் 4 கிலோமீட்டர். ஆனால் இங்கோ கிட்டத்தட்ட 11 கிலோமீட்டர். எவரெஸ்டை அப்படியே பெயர்த்து எடுத்து இந்த இடத்தில் போட்டாலும் 3 கிலோமீட்டர் ஆழத்தில் தான் கிடக்கும். கடல் நீரின் அழுத்தம் காரணமாகவே மனிதனால் இந்த இடத்திற்கு செல்ல முடிவது இல்லை. காற்றுக்கும் அழுத்தம் உண்டு. அது எப்போதும் நம் உடலை அழுத்திக் கொண்டே இருக்கும். நமது உடலுக்கு அதை தாங்கக்கூடிய சக்தி இருப்பதால் அந்த அழுத்தம் நமக்கு பெரியதாக தெரிவது இல்லை. கடலில் 10 மீட்டர் ஆழத்திற்கு சென்றால் இந்த அழுத்தம் 2 மடங்கு இருக்கும். அதுவே 20 மீட்டர் என்றால் 3 மடங்கு இருக்கும். 30 மீட்டர் ஆழத்தில் 4 மடங்கும், 4 கிலோமீட்டர் கடல் ஆழத்தில் 400 மடங்கும் இருக்கும்.
tamilvoice.com.
இது நம்மை படுக்க வைத்து 50 சிலிண்டர் மூடைகளை மேலே அடுக்குவது போல் அழுத்தம் கொண்டது. இதுவே 10,000 மீட்டர் ஆழத்தில் 1100 மடங்கு இருக்கும். அப்படியானால் அந்த இடத்தில் மனிதனின் உடலை நீர் ஊடுருவி செல்லும். இதனால் மரணம் ஏற்படும். மேலும் கடலில் 800 மீட்டர் ஆழத்தில் இருள் சூழ்ந்து இருப்பதால் எதையும் பார்க்க முடியாது. 1960இல் TVS என்ற நீர்மூழ்கி களம் ஒன்று challenger deep ஆழம் வரை சென்றது. அதற்காக கனமான இரும்பு கூண்டு ஒன்று தயாரிக்கப்பட்டது. அதன் உள்ளே ஜாக் பிகா என்ற கடல் ஆராய்ச்சி நிபுணரும் வால்ஷ் என்ற கடற்படை அதிகாரியும் சென்றனர். அதில் இருந்த கனத்த கண்ணாடி ஜன்னல் வழியாக அவர்களால் அடிப்பகுதி நிலத்தை மட்டுமே பார்க்க முடிந்தது. அங்கு இறங்கி நிற்பது என்பது முடியாத ஒன்று என்பதால் திரும்பி வந்துவிட்டனர். இதன் பின்னர் எந்த மனிதனும் அங்கு காலடி பதிக்க முடியாது என கண்டறியப்பட்டது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.